ஆனா இன்னைக்கு செல்வ பெருந்தகை அண்ணனை பொறுத்தவரை ஒரு காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் எப்படின்னா, அவர் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அவர் நடந்து வரும்போது கூட அடியாள் மாதிரி ரெண்டு பேர் இருப்பாங்க. ஏன்னா அவர் சில கருத்துக்களை சொல்ல முடியாது, கூட வர்ற அடியாள் ரெண்டு கருத்தை சொல்லணும். இன்னைக்கு லைவ் கமெண்ட்ரி கொடுக்கிற வேலையை தான் தமிழகத்தினுடைய காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை செய்கிறார். ஓ, செங்கோட்டையன் அவர் சொல்லிட்டாரா, ஓகே மூழ்கிற கப்பல். நேற்று வந்து அண்ணன் தினகரன் அவங்க கட்சி விட்டு போயிட்டாங்களா, என்டிஏ விட்டு போயிட்டாங்களா, ஓகே இது அப்படி, இது இங்க போயிட்டாங்களா அப்படின்னு இதை மட்டும்தான் சொல்றாரோ தவிர தமிழகத்தில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது, அதை பத்தி பேசலாமே. ஏ அதே ஒரு கண்மூடி அதே பிரச்சனை தான் இருக்கு, அதெல்லாம் பேசலாமே. அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பிஏ அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மாநில தலைவரை எதிர்த்து அவர் பாட்டுக்கு தனியா உண்ணாவிரத போராட்டம்னு அவர் ஆபீஸ்ல நாலு நாளா பண்ணிட்டு இருக்காரு. அதை பத்தி எல்லாம் கருத்து சொல்ல மாட்டாங்க. அதனால் இவர்களை பொறுத்தவரை இன்னைக்கு அவங்களுக்கு தெரியும், ஒரு மூழ்குகின்ற கப்பல்ல காங்கிரஸ் கட்சி பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுல அண்ணன் செல்வ பெருந்தகை அவரும் இந்த கப்பல்ல மூழ்கத்தான் போறார். சோ மூழ்கிற கப்பல்ல இருந்து இன்னொரு கப்பலை பார்த்து கல் எடுத்து அடிச்சிட்டு இருக்கிறாங்க, உங்க கப்பல் மூழ்குமா எங்க கப்பல் மூழ்குமான்னு. அதனால செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு தமிழகத்துல காங்கிரஸ் கட்சியை வளர்ப்பதற்கான வேலையெல்லாம் அவர் ஈடுபட வேண்டும் என்பது என்னுடைய அன்பான அறிவுறுத்தல்.